ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு சனி ஞாயிறு 2 நாள் எடுத்தது தான். வாரமே முடிய போகுது. ஆனால் வீடியோவை இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சாரிங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால எப்பயுமே சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு காக்காவுக்கும் சாதம் வைக்கிறது வழக்கங்க. வெள்ளை சாதத்தில் கொஞ்சமாக கருப்பு எள் போட்டு நல்லெண்ணெய் போட்டு நல்லா கலக்கி வச்சோம் அப்படின்னா காக்கா வந்து தான் மட்டும் சாப்பிடாம தன்னோட குடும்பத்தையே காக்கான்னு கூப்பிட்டு அது எல்லாமே பகிர்ந்து சாப்பிட்டுக்கோங்க. காக்கா காக்கான்னு கத்துனனால அதுக்கு பேர் காக்கான்னு வந்துச்சா, இல்லை காக்கான்னு பேர் வச்சதுனால அது காக்கான்னு கத்துதா அப்படின்ற கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் பேர் சொல்லி உன்னை யாரா சொல்கிறது அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூவெலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அழகாக பூத்திருந்தது. இந்த பூவெல்லாம் பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்ததுங்க. கனகாமரம், அப்படியே செம்பருத்தி பூவு, ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பூத்திருந்தது. சரி, காக்காவுக்கு உணவு கொடுத்தாச்சு, காக்காவும் வந்து எடுத்துகிட்டு போச்சு. அடுத்ததாக நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தட்டில் சாப்பாட்டை போட்டு முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான காய்கறியும் போட்டு சூப்பரான ஒரு பருப்பு சாம்பாருங்க. அதை அப்படியே எடுத்து ஒயிட் ரைஸ் மேலே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த சனிக்கிழமை மட்டும் நம்ம எப்பயும் சாப்பிட்ற தட்டில் சாப்பிடாம இதுக்குன்னு தனியாக ஒரு தட்டு வச்சு அதில் சாப்பிட்றது ஒரு வழக்கங்க. எல்லாம் பெரியவங்க சொன்னது தான், அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறோம். அடுத்ததாக என்ன வேலை அப்படின்னா நம்மளோட என்ன பிஸ்னஸ்லாம் வந்து எப்படி போயிட்டுருக்குன்னா ரொம்ப ரொம்ப டல்லு தாங்க. சத்தியமாக ஒரு business ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதை டெவலப் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குங்க. நம்ம என்ன தான் ப்யூராக வந்துட்டு பொருளை கொடுத்தாலும் அதை வாங்குறதுக்கு மக்கள் பல யோசனை பண்ணுறாங்கங்க. ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து மாத்திரை எவ்வளோ அவங்க சொல்கிறாங்களோ அதே அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு வர நம்ம தான் ப்யூரான ஒரு பொருளை ஒருத்தவங்கள்ட்டருந்து வாங்கும்போது அவங்கக்கிட்ட வந்து பேரம் பேசுகிறோம். ரேட்டு அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுறோம். பொருள் தரமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்க மாட்டேங்கிறோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து நம்மளை நம்பி நிறைய பேர் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், மிளகு எல்லாமே வந்துட்டு வாங்கினாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ரிவ்யூ தான் வந்து கொடுத்தாங்க. இந்த சீசனில் கடைசியாக நம்ம இப்போ நல்லெண்ணெய் ஆட்டி வச்சுருக்கோம். ஏன்னா சீசன் முடிஞ்சுது. இனிமேல் நெக்ஸ்ட்டு ஜனவரி பிப்ரவரியில் தான் வந்துட்டு சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பேட்ச் வந்து கடைசியாக பேக் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஆஃப்லைன் கஸ்டமர், ஆன்லைன் கஸ்டமர் 2 பேருமே இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு எப்போ வேணால் கிடைக்கும், தேங்காய் பருப்பு. ஆனால் நல்லெண்ணெய்க்கு வந்து எள்ளு வந்து சீசனில் தான் கிடைக்கும். இது எல்லாமே ஒரே நாளில் வந்து ஆர்டர் கிடையாதுங்க. 1 வீக்காக வந்த ஆர்டர்ஸை அப்படியே வந்துட்டு பெண்டிங்கில் வச்சு வீக்கெண்டில் வந்துட்டு பேக் பண்ணி மண்டே வந்து டெலிவரி பண்ணிடுவேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து 4 கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் கொரியர் வசதி இல்லை. அதனால் நம்ம ஒரு 4 கிலோமீட்டர் போய் தான் வந்து கொரியர் போடணும். அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் லேட் பண்ணி வந்துட்டு நமக்கு கொரியர் வந்து அனுப்ப முடியுது. அதனால தான் வந்துட்டு நான் சொல்லிடுவேன் முன்கூட்டியே, இந்த அன்னைக்கு தான் எங்களால் போட முடியும், ஓகேவா அப்படின்னு கேட்டுக்குவேன். அவங்களும் ஓகே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஆர்டரே வந்து ப்ளேஸ் பண்ணுவேன். ஆர்டர் எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி எல்லாம் வந்துட்டு அட்ரஸ் எல்லாமே எழுதிட்டு நம்ம வீட்டிலேயே வந்து எடை போட்டுட்டு போயிடுவேன். மொத்தமாக எவ்வளோ கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோவுக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்க எஸ்டி கொரியரில். அது வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து 200 கிராம் 300 கிராம் இருந்தால் கூட அதுக்கு தனியாக அமௌண்ட்டு தான். கொரியர் எல்லாமே ரெடி பண்ணி போய் கொரியர் போட்டு வந்துட்டேன். ஈவினிங் ஆயிடுச்சிங்க. அதுக்கப்புறம் இட்லிக்கு மாவு அரைச்சோம். அப்படியே வந்துட்டு உளுந்த பருப்பு கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சு உளுந்த வடை வந்துட்டு செஞ்சோம். கார வடையும் இனிப்பு வடையும் செஞ்சோம். எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்துட்டு இனிப்பு வடை கார வடை ரெண்டையுமே செஞ்சாச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை அப்படியே வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்துட்டு நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு வயலுக்கு வந்தாச்சு. தோட்டத்தில் வந்து பப்பாளி மரத்தை பார்த்தா பப்பாளி காயவே காணோம். அதுக்கப்புறம் கிணத்துக்குள்ளே போய் பார்த்தா ஏகப்பட்ட பில்லுங்க.
இந்த வருஷம் கிணறு க்ளீன் பண்ண கூப்பிட்டா
1000 ரூபா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிணத்துக்குள்ளே பறவைலாம், அதாவது புறாலாம் இருக்குதுங்க. அதுதான் இப்போ பறந்து ஓடுது. 1000 ரூபா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் 400 ரூபாய்க்கு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ 1000 ரூபாய் வேணும்னு சொல்கிறாங்க. இப்படியே போனால் வந்துட்டு விவசாய நிலைமை என்ன ஆகிறதுன்னு தெரியல. மருந்து அடிச்சு விட்டா வந்துட்டு நமக்கு மண் சரிவு ஏற்படும். அதனால் மருந்தும் அடிக்கக்கூடாது. ஆள் விட்டு தான் பிடுங்கி ஆகணும், வேறு வழியே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட வைக்கோல் போர் இருக்குது. நானே வயல் பக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேலே இருக்குங்க. ஏன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்கிறேன், எதனால் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெண்டே ரெண்டு மாடு, ஒரு கன்றுக்குட்டி ஒரு மாடு தான் இருக்குது. அது வந்து தீவனத்தட்டை சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் முத்து முத்தாக கருப்பு கலரில் பாருங்கள், நாவப்பழம் மாதிரியே காய்ச்சி தொங்குற இந்த கருவேப்பிலை பழம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது, இனிப்பாக நல்ல முத்துன மரத்தில் தான் இருந்து தான் இந்த மாதிரி நிறைய பழம் வந்து கிடைக்கும். இதிலேருந்து விதைகள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த விதைகளை வந்துட்டு சேகரித்து நம்ம வந்து முளைக்க போட்டு பார்க்கணும், அது எப்படி வந்து நல்லா முளைப்பு திறன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வயல்லலாம் என்ன வெள்ளாமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. மரவள்ளிக்கிழங்கு மட்டும்தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உரம் வச்சு தண்ணி விடலாம் அந்த ஸ்டேஜில் இருக்குது. அடுத்ததாக நம்மளோட எல்லா காடுமே சும்மா தான் இருக்குது. தீவனத்தட்டையும் பார்த்திங்கன்னா 2 மாடு தான் இருக்கிறதுனால தீவனத்தட்டையும் அப்படியே தான் இருக்குது. பக்கத்து காட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வரப்போகுது இல்லைங்களா, மக்காச்சோளம் நடுறதுக்காக எல்லாம் உழவு ஓட்டிகிட்டு இருக்காங்க. மேட்டுக்காடெல்லாம், அதாவது தண்ணி இல்லாத காடெலாம் வந்துட்டு ஆடி மாதத்துல தான் வந்து நடுவாங்க. நம்மளும் நம்ம வயலில் வந்துட்டு மக்காச்சோளம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ரொட்டேட் விட்டு ஓட்டி வச்சுருக்கோம். மறுபடியும் அதில் ஆடி மாதம் மக்காச்சோளம் தான் நடணும். அது மாதிரி நெல் அறுத்த வயலில் மறுபடியும் வந்துட்டு நெல் தான் வந்து நட போகிறோம். அதனால் இந்த வயல்லாம் சும்மா தான் அப்படியே உழவு ஓட்டி போட்டு கிடக்குது. குச்சிக்காடு மட்டும் இனிமேல் வாய்க்கால்லாம் செதுக்கி தண்ணி விடணுங்க. இனிமேல் நம்மளோட பதிவில் வந்துட்டு அதிகமான விவசாயம் நம்ம வயலில் பண்ணுறது வந்து வராது. ஏன் அப்படின்னா ஒரு குட் நியூஸுங்க. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.